எட்டு மாதமாக இருக்கிற பொண்டாட்டியோட பாவம் கஷ்டம் படுறாருன்னு சொல்லி அங்கங்கே வேலை வாங்கி கொடுத்தா ஒத்த எழுத்து மிஸ்டேக்லேயே நம்மளாடி வாங்க வைக்கிறானையா ம் இப்போ வேலை இல்லாமல் என்ன செய்கிறான்னு அப்படியே ஒரு எட்டு பார்த்துட்டு போவோம் ஆமாம் அப்பாடா அவன் வீட்டுக்கு வந்தாச்சு காலிங் பில் அடிப்போம் என்னது காலிங் பில் அடித்தா சத்தம் கேட்க மாட்டேங்குது சரி கதவை தட்டுவோம் அவடா கதவை திறந்துட்டான் வாங்க அய்யா காலிங் பில் என்னாச்சு கலட்டி வச்சிருக்கேன் ஏன் ரிப்பேரா கடங்காரங்க தொல்லு தாங்க முடியல ஒழுங்காக ஒரு இடத்துல வேலை பார்த்தாதானே நல்லா இருக்க முடியும் அங்க அங்க மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இப்படி தான் கஷ்டப்படணும் ஏன் நிற்கிறீங்க உட்காந்துட்டே பேசுங்க என்னப்பா ஓலைப்பாயை எடுத்து போடுற சோபா சேரு இதெல்லாம் எங்கேப்பா விற்றுட்டேன் என்னது வித்துட்டியா உன்னோடுதான் விற்கல என்னோடுதான் விற்றேன் குண்டக்க மண்டக்க பேசுறதே உனக்கு பொழப்பா போச்சியா ஒரு சம்சாரத்துக்கிட்ட நல்ல காஃபியாக போட்டு எடுத்துட்டோம் சொல்லு சம்சாரமும் இல்லை ஓ வலகாப்புக்கு போயிட்டாங்களா நான் ஒருத்தேன் அதை மறந்துட்டேன் வலகாப்புக்காக போகலை அதுக்கு முன்னாடியே கோவிச்சுக்கிட்டு என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டான் குழந்த பற்றிக்கிற நேரத்தில் என்னையா கோபம் அப்படி என்ன பண்ண கல்யாணத்தப்பாவே என் மாமியார் கூட நான் சண்டை அதான் தெரியுமேயா விஷயத்துக்கு வா என் பொண்டாட்டி மாதமானது அவங்களுக்கு தெரியவே தெரியாது ஏயா எட்டு மாதம் வரைக்கும் ஒரு அம்மாவுக்கு சொல்லாமையே இருந்திருக்கிறீயா சரி அப்புறம் என்னாச்சு கடைசியாக மனசு மாறி என் மாமியா எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க பொண்ணை பற்றி விசாரித்தாங்க எவ்வளோ நல்ல மனசு ம் ஆமாம் நீ என்ன சொன்ன என் மனைவி எட்டு மாதம் முழுகாமல் இருந்தா ஏயா பெத்த தாய்கிட்ட அந்த சந்தோஷமான விஷயத்த சொல்ல வேண்டியது ஐயா சொன்னனே அப்புறம் என்னையா அங்கேயும் ஒத்த இழுத்து மிஸ்டேக் நடந்துருச்சு ஆஹா ஒருத்தரையும் விட்டு வைக்க மாட்டேங்கிறானேயா அப்படி என்னையா மிஸ்டேக் பண்ணு என் மாமியா கிட்ட அவள் எட்டு மாசமாக இருக்கான்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவள் கெட்டு மாசமாக இருக்கான்னு சொல்லிட்டேன் ஆஹா நெஞ்ச வலிக்கிறேயா நெஞ்ச வலிக்கிறேயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்